நவராத்திரியில் லட்சுமி தேவியை வீட்டிற்குள் வரவழைப்போம். பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையாய் மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்துரு தயிரினை வெண்ணையை ஜொலிக்க, பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக, தினகரன் கோடியுன் மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக, பாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் செய்த, குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமணனின் பூங்கொடி வாராய், பாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய மங்களம், பக்திக்கேத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம், பாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த, சுக்கிரவார பூஜையிலிருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து, பாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா.
என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா. அலைமகள் திருவடிகளில் சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி தாயே.